அன்பர்களுக்கு வணக்கம். சித்தர்களோட ஜீவசமாதியில போய் நம்ம வேண்டி வணங்கிக்கிட்டோன்னா நம்மளோட பிரச்சனைகள் தீர்றதுக்கு பல வழிகள் உண்டு. இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு திதியில் ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்போம். நம்ம என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன திதியில் பிறந்தோன்றதை நம்ம ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிரும். பலருக்கு தன் பாவ வினையால் எவ்வளவு முயற்சித்தும் தெய்வ அருளை பெற முடியாமல் இருப்பாங்க. அவங்க தன் திதியிலோ அல்லது நட்சத்திரத்திலோ அல்லது நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களை கண்டு வணங்கினால் பிரச்சனைக்கு நிச்சயம் தீர்வு உண்டு. பிரச்சனைகள் தீர பல வழிகள் பிறக்கும். ஒரு முறையாவது சித்தர் ஜீவசமாதியில் நேரில் சென்று ஜென்ம நட்சத்திரத்திலோ திதியிலோ சென்று தரிசித்துவிட்டு பின்பு வீட்டிலேயே மறுமுறை அந்த குறிப்பிட்ட நாளில் மாதா மாதம் உபவாசம் இருந்து வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை மாறும், பல நன்மைகளை அடைவோம் நாம். வெகு தொலைவில் சில ஜீவசமாதிகள் அமைந்துள்ளதால் அங்கு சென்று வர இயலாதவர்கள் வீட்டிலேயே ஒரு வெள்ளை விரிப்பின் மீது அமர்ந்து தங்களின் சித்தர் பெயரை உச்சரித்து முடிந்தால் அவரின் மந்திரங்களை கூறி தியானம் செய்தால் நமக்கு நல்லதே நடக்கும். நாம் அனைவரும் ஏதோ ஒரு திதியில் பிறந்தவர்கள்தான். திதி இல்லாமல் விதி அமையாது. நம்முடைய நட்சத்திர நாளை பார்த்து பூஜிக்க முடியாவிட்டாலும் நம்முடைய திதி நாளில் பூஜிக்கலாம். அதுவும் முடியாவிட்டால் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் நாம் வழிபாடு செய்யலாம். சில சித்தர்களின் ஜீவசமாதி எங்குள்ளது என்று தெரியாமலேயே இருக்கிறது. சில பேர் அவருடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு பொய்யா சொல்லி நிறைய பேரை திசை திருப்புறாங்க. அங்கே ஓலை சுவடி இருக்குது, அங்கே ஆதாரம் இருக்குது, இங்கே வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது போல் இங்கே தெய்வ நம்பிக்கை இருக்குது, அந்த மாதிரி தப்பாக பக்தர்களை வழி நடத்துகிறாங்க. அந்த மாதிரி போய் ஏமாந்துடக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கும் இடத்தை நாடி சென்று வழிபாடு செய்ய வேண்டும். சித்தர்கள் எந்த திதியில் பிறந்தவர்கள் என்பதை வரலாறு சரியாக அனைவருக்கும் குறிப்பிடவில்லை. ஆனால் நட்சத்திரங்களையும் பிறந்த தமிழ் மாதங்களையும் குறிப்பிட்டுள்ளன. அதில் எனக்கு தெரிஞ்சதையும் நான் படித்ததையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் சித்தர் வழிபாடு நமக்கு சகல நன்மைகளை தரும். நம்ம எந்த பிரச்சனையில் இருந்தாலும் அது சித்தர்களை நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம்னா அந்த பிரச்சனைக்கு நிச்சயம் நமக்கு தீர்வு உண்டு, நல்லதே நடக்கும் சித்தர் வழிபாடு. எனக்கு தெரிஞ்சவற்றை மட்டும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். பரணி நட்சத்திரம் உடையவங்க வந்து போகர் சித்தரை வழிபடணும். இவர் வந்து பழனி முருகன் சந்நிதியில் அவருடைய சமாதி உள்ளது. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் வந்து மச்சமுனி. அவருடைய ஜீவசமாதி வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் வந்து ரோம ரிஷி.
இவருக்கு சமாதி இல்லை, இவருக்கு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. அவரோட உடல் அழியவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. நேரே கைலாயத்திற்கு சென்று விட்டார்னு அவரோட வரலாறு தெரிவிக்கிறது. இவரை திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி திருக்கையிலை இருப்பதாக பாவித்து அவரை வணங்கினா நிச்சயம் அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் உடையவங்க வந்து இடைக்காடார் சித்தரை வழிபடணும். அவரோட ஜீவசமாதி வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் உடையவங்க வந்து தன்வந்திரிய வணங்கணும். இவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜீவசமாதி ஆனவர். நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு உடம்புல இருக்க அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துடும். அடுத்து மிருகசிரிடம் இந்த நட்சத்திரத்தை உடையவங்க வந்து பாம்பாட்டி சித்தரோட ஜீவசமாதியை போய் வணங்கணும். இவரோட ஜீவசமாதி வந்து சங்கரன் கோயிலில் இருக்குது. ஒரு சில நட்சத்திரத்துக்கு மட்டும் ரெண்டு சித்தர் வருவாங்க. இப்போ மிருகசிரிடத்துக்கு அடுத்து உள்ள சித்தர் வந்து சட்டமுனி. இவரோட ஊர் வந்து திருவரங்கம். அடுத்து பூச நட்சத்திரம் உடையவங்க வந்து கமலமுனி சித்தரை வணங்கணும். இவர் வந்து திருவாரூரில் ஜீவசமாதி ஆனார். அடுத்து மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் உள்ளவங்க அந்த நட்சத்திரத்தில் அவதரித்த சிவவாக்கிய சித்தரை வணங்கணும். இவரோட ஜீவசமாதி வந்து கும்பகோணத்தில் இருக்குது. பெரும்பாலான சித்தர்கள் ஜீவசமாதி வந்து சிவன் கோயிலாகவே இருக்கும். அடுத்து வந்து ஆயில்ய நட்சத்திரம் உள்ளவங்க அந்த நட்சத்திரத்திற்கான சித்தர் வந்து அகத்தியர். இவர் ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. சமாதி வந்து ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்குது. அடுத்து பூர நட்சத்திரம். இவங்க வந்து சக்தி அருளை பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வம் ஆண்டாள். இந்த பூமாதேவி அம்சமாக உள்ளார். இவரை வணங்க ஏற்ற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டும்தான். ஏன்னா இவங்க தோன்றிய இடமும் அங்கே தான். அடுத்து ராமவேத சித்தர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. இவர் மாற்று பெயர் யாகோப்பு. இவர் ஜீவசமாதி அரபு நாடான மெக்காவில் தான் இருக்குது. இவரோட ஒளி வந்து போகும் இடம் அழகர் மலை. இவரை வழிபட நம்ம நாட்டில் உள்ளவங்க அழகர் மலைக்கு போகிறாங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு உடையவங்க வந்து கருவூரார். கருவூராரை பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். கருவூரார் சித்தர் வந்து நினச்சது நடக்கும். அங்கே போகிற இடத்துலலாம் அவர் சொல்கிற மந்திரத்தை கேட்க அங்கே மந்திரத்தோட ஒலி கேட்ட உடனேயே அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடியே அனைத்தும் நடக்கும். அப்பேற்பட்ட சிறப்புகளை வாய்ந்த கருவூரார் சித்தர். கரூர் சித்தரை வணங்கினோன்னா நமக்கு என்ன கேட்குறோமோ அது நிச்சயம் நடக்கும். எல்லா சித்தர்களுக்கும் அந்த அருள் உண்டு. நம்ம நட்சத்திரத்துக்குரிய சித்தரை நம்ம வணங்கினா பலன் நமக்கு அதிகம் உண்டு.
கருவூரார் சித்தரை நம்ம வணங்கணும்னா தஞ்சை பெரிய கோயில் போய் வணங்கலாம். அடுத்த நட்சத்திரம் உத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் வந்து காகபுஜாண்டார். இவரோட சமாதி வந்து திருச்சியில் உள்ள உறையூரில் இருக்குது. அடுத்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இதற்கான சித்தர் வந்து புன்னாகீசர். இவர் வந்து நன்னாசேர் என்ற இடத்தில் இவருடைய ஜீவசமாதி உண்டு. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து புலிப்பாணி. இவரோட சமாதி வந்து பழனி அருகில் வைகாவூர்ன்ற இடத்துல இருக்குது. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து நந்தீசர். நந்தீசரோட சமாதி வந்து காசியில் இருக்குது. விசாக நட்சத்திரத்திற்கு மற்றொரு சித்தரும் உண்டு. அவங்க வந்து குதம்பை. இவரோட சமாதி வந்து மாயவரத்தில் உண்டு. அடுத்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்திற்கான சித்தர் வந்து வால்மீகி அல்லது வான்மீகர். இவர் எட்டுக்குடியில் ஜீவசமாதி ஆனார். இவரோட ஜீவசமாதி எட்டுக்குடியில் இருக்குது. அங்கே போய் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்திற்கான சித்தன் வந்து பகவான் வியாசர். இவர் உடல் அழிவற்றது. எனவே காற்றோடு காற்றாக கலந்திருப்பார் இவர். இவரை நினைத்தாலே போதும் அந்த இடத்துக்கு அவர் வந்துடுவார். அதனால் இவங்க எங்கேயும் போய் அவரை வேண்டிக்கணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துலையே கேட்டை நட்சத்திரக்காரங்க சுவாமியை வணங்கலாம், சித்தரை வணங்கிக்கலாம். அடுத்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து பதஞ்சலி. இவரோட சமாதி வந்து ராமேஸ்வரத்தில் இருக்குது. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்திற்கான சித்தர் வந்து ராமதேவர், யாகோப்பு சித்தர். அழகர்மலை மற்றும் மெக்காவில் இவரோட ஜீவ ஒளி உள்ளது. அடுத்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து கொங்கனார். இவரோட சமாதி வந்து திருப்பதியில் உண்டு. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்திற்கான சித்தர் வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். இவரோட சமாதி பாண்டிச்சேரி அடுத்து உள்ள பள்ளித்தென்றல்ன்ற இடத்துல இருக்குது. அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து திருமூலர். திருமூலரோட ஜீவசமாதி சிதம்பரத்தில் உண்டு. அடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்திற்கு உரிய சித்தர் வந்து கௌபாலர். இவரோட சமாதி எங்கே இருக்குன்னு கரெக்டாக தெரியல. அதனால் மனதாலேயே இவரை நினைத்து நம்ம வேண்டிக்கலாம். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான சித்தர் வந்து சோதிமுனி. இவர் வந்து ஜோதி வடிவிலேயே ஜீவனாக உள்ளவர். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அவரோட அருள் கிடைக்கும். தனித்து சமாதின்னு எங்கேயும் இவருக்கு எனக்கு தெரியல. அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து டமரகர் சித்தரை வணங்கணும். இவர் நேரடியாக காற்றில் ஐக்கியமாகி கலந்து விட்டார். இவரை சிவாலயத்தில் ஒலிக்கும் இசை வாத்தியங்களில் ஏழாம் ஓசையில் ஒளியாக வந்து இறைவனுக்கு இசை முழக்கத்தால் சேவை செய்வார் என்று கூறுகிறார்கள். இவரை வீட்டிலேயே சிறுமணி ஓசையை வரவழைத்து அங்கு அவர் வந்ததாக பாவித்து நாம் வணங்கலாம். வீட்டில் உள்ள மணியை அசைச்சு நம்ம இந்த சித்தரை நம்ம வழிபடலாம். நம்ம மனதார வழிபடணும். தூய்மையான எண்ணத்தோட, நல்ல எண்ணங்களோட நம்ம சித்தர்களை வழிபாடு பண்ணணும். நம்மளோட நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்திற்கான சித்தர் வந்து சுந்தரானந்தர். இவரோட ஜீவசமாதி கோயில் வந்து மதுரையில் உண்டு. நம்ம சித்தர்களை வழிபாடு செய்யும்போது மனதார வழிபாடு பண்ணணும். நாம் சித்தர்களை வழிபாடு செய்யும்போது மன தூய்மை, உடல் தூய்மை, கர்ம தூய்மையும் கொண்டு தனி அறையும் கொண்டு ஒற்றை தீபம் மட்டும் ஏற்றி மன ஒருநிலைப்பாட்டோடு நமக்கு உரிய சித்தரை வேண்டி வணங்க வேண்டும். நம்ம நம்ம நட்சத்திரத்திற்கு உரிய சித்தரை மட்டும்தான் வணங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எந்த சித்தரை வேணாலும் வணங்கலாம். ஆனால் மனதார வேண்டிக்கணும். மனசில் வேற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் ஒரு நிலைப்பாட்டோடு நம்ம அந்த சித்தரை வேண்டிக்கணும். நிச்சயம் அவர்களோட அருளை தர அவங்க தவறவே மாட்டாங்க. நம்ம மனதார எந்த கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஏன் இப்படி நடக்குது, நமக்கு ஏன் இந்த கெட்ட காலம் மாறாமல் இருக்குது, நம்ம ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், நம்ம ரொம்ப உழைக்கிறோம் தானே, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே அப்படிலாம் மனசார வருத்தப்படுறவங்க சித்தர்களை நினச்சி அவங்கள மன ஒருமைப்பாட்டோட மனதார மன தூய்மையோட அவங்கள வேண்டிக்கோங்க. நிச்சயம் நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு தீர்வு தருவாங்க. இது சத்தியமான உண்மை. இதை சித்தர்கள் வழிபாடு செய்கிறவங்க கிட்ட நீங்கள் கேட்டால் கூட அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க. நாம் நம்ம நட்சத்திரத்திற்கு உரிய சித்தரையும் வணங்கணும், அது போக மற்ற சித்தர்களையும் நம்ம வணங்கணும். எல்லோரும் நம்ம வாழ்க்கை வளம் பெற நமக்கு அருள் புரிவாங்க. பல பேர் கோயிலுக்கு போகும்போது நிச்சயம் சித்தர்களை பார்த்துருப்பாங்க. எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. உண்மையான இறையருள் உள்ளவங்களுக்கு சித்தர்கள் நிச்சயம் காட்சி அளிச்சிருப்பாங்க. இது அவங்களால உணர்ந்திருக்க முடியும். இது அவங்க பல பேர்கிட்ட சொல்லியும் இருப்பாங்க. ஏன்னா சித்தர்கள் நம்ம பக்தியை கண்டு நமக்கு காட்சி அளிப்பாங்க. சித்தர்கள் இன்னும் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க நம்ம பிரச்சனைகள்லேருந்து நமக்கு தீர்வு நிச்சயம் கொடுப்பாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளை கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். மறுக்காமல் நம்ம நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.